Hello viewers, Mahanadi new promo. காவேரியும் விஜய் ரெண்டு பேருமே காரில் போய்கிட்டு இருக்காங்க. காவேரி, நீ ரொம்ப அழகாக பாட்டு பாடுவ, எனக்காக ஒரு பாட்டு பாட. நான் ஏன் உங்களுக்காக பாட்டு பாடணும்? என்ன காவேரி இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க? ஆசையாக உனக்காக உன் புருஷன் பாட்டு கேட்குற, எனக்காக ஒரு பாட்டு பாட மாட்டியா? அதெல்லாம் பாட முடியாது, நான் ஏன் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. ஏன் வெண்ணிலா அழ அழகாக பாடுவாங்களா, அதனால இப்போ அவங்களால பாட முடியாதுன்னு என்ன பாட சொல்கிறீங்களான்ட்டுலாம் கேட்குறாங்க. என்ன இருந்தாலையும் கொஞ்ச நாள் தானே உங்கள் கூட இருக்க போகிறேன், உங்களை விட்டதுக்கப்புறம் நான் போயிடுவேன்ல, என்ன இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க காவேரி? என்ன சொன்னா நீ என்ன செஞ்சிட்ருக்க? பாட்டு பாடுன்னு சொன்னது ஒரு குத்தமா? ஏன் இப்படியெல்லாம் பண்ணுற? பின்ன நான் ஏதோ தப்பாக சொல்லலையாங்க, இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தானே உங்கள் கூட இருப்பேன், அதுக்கப்புறம் நீங்களே நினச்சாலே நான் உங்கள் கூட இருக்க மாட்டேன், கான்ட்ராக்ட் கல்யாணம் போயிடுவேன் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. கடைசி வரைக்கும் பாட மாட்டேன் இல்லையா, அதை நீ டேரெக்டாக சொல்லிடலாம்ல, அப்படி ஏன் நீ இப்படி மல்லு கட்டிட்டு இருக்கான்ட்டு விஜய் சொல்லவும் அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்றாங்க. இப்படி எனக்காக பாட மாட்டேன், பாட முடியாதுன்னு வாங்க. ஒன்று இங்கே பாரு, நான் உன்னை என் வாழ்க்கையில இருந்து அமிச்சிட்டா நீ போயிடுவே என்ன அப்படின்றாங்க. அப்போ காவேரி ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சு.